அவிட்டம் நட்சத்திரம் மத்தளம் போன்ற வடிவமுடைய நட்சத்திர தொகுப்பாகும். நாலாயிர திவ்ய பிரபந்தத்திற்கு பாடல்கள் தந்து பன்னிரண்டு ஆழ்வார்களில் ஒருவரான பூதாழ்வார் அவதார நட்சத்திரம் அவிட்டம். இந்த நட்சத்திர நாளில் முருகன் வழிபாட்டுடன் புதிய தொழிற்கட்டிடம் கட்டுதல், தொழிற்சாலை வாங்குதல் போன்ற தொழில் சம்பந்தமான வேலைகளை தொடங்கலாம். இவர்கள் கொருக்கை என்ற ஊரில் உள்ள பிரம்மஞானபுரீஸ்வரர் ஆலயத்திற்கு வழிபடுதல் நலம். பொதுப்பலன்கள். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஒழுக்க சீலர்களாக இருப்பார்கள். நம்பிக்கை துரோகத்தை பொறுத்துக் கொள்ள மாட்டார்கள். பெற்றோரிடம் மிகுந்த பாசம் கொண்டிருப்பார்கள். இசையில் ஆர்வம் உள்ளவர்களாக இருப்பார்கள். பூகம்பமே வந்தாலும் பதறாத பொறுமைசாலிகள். சுயமாக உழைத்து முன்னேற வேண்டும் என்ற மனம் படைத்தவர்களாக இருப்பார்கள். இனப்பற்றும் தேசப்பற்றும் மிக்கவர்கள். தியாகத்துக்கு மதிப்பு தருவார்கள். வந்த சண்டையை விட மாட்டார்கள். இரண்டில் ஒன்று பார்த்து விடுவார்கள். உறவினர்களை விட நண்பர்களிடம் அதிகம் அன்பு செலுத்துவார்கள். இலவசமாக எதையும் யாரிடமிருந்தும் பெற்றுக்கொள்ள மாட்டார்கள். உழைப்பதற்கு சளைக்க மாட்டார்கள். வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் எளிமையாக இருப்பதையும் பழகுவதையும் விரும்புவார்கள். மற்றவர்களை உபசரிப்பதில் அவர்களுக்கு நிகர் அவர்கள்தான். வாழ்க்கையில் எத்தனை போராட்டங்கள் வந்தாலும் எதிர்த்து நின்று போராடி வெற்றி பெறுவார்கள். மென்மையான மனம் கொண்ட இவர்கள் மற்றவர்களின் விமர்சனத்தை பொறுத்துக் கொள்ள மாட்டார்கள். அரசாங்கத்தில் செல்வாக்கு பெற்றவர்களாக திகழ்வார்கள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தெய்வம் ஸ்ரீ அனந்தசயன பெருமாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கோவில்கள் ஸ்ரீ பிரம்ம ஞானபுரீஸ்வரர் ஆலயம், கும்பகோணம், ஸ்ரீ புஷ்பவனேஸ்வரர் ஆலயம், திருப்பூந்துருத்தி, திருவையாறு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மரம் வஞ்சி மரம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூக்கள் செண்பகம்.